இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம அமேசான் பிரைம் ஓடிடியில் இருக்கிற தரமான மலையாள த்ரில்லர் படங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 5 தரமான படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 5 படங்களும் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். அதனால வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் மாலிக். இந்த படத்தில் நடிப்பு அரக்கன் ஃபகத் ஃபாசில் நடிச்சிருக்காரு. இந்த படம் ஒரு சூப்பரான ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் படமாக இருக்கும். இது ஒரு பயோகிராஃபி படம். இந்த படம் 2021ஆம் ஆண்டு வெளியாச்சு. இந்த படத்தை மகேஷ் நாராயணன் இயக்கியிருக்காரு. ரெண்டாவதா பார்க்க போற படம் ஜோசப். இந்த படத்துல ஜோஜு ஜார்ஜ் லீடிங் ரோல நடிச்சிருக்காரு. இந்த படம் 2018ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஷார்ட்டான ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4 முன்னாள் காவல்துறை அதிகாரிகளோட த்ரில்லான விசாரணை தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் அசத்தலான ஒரு த்ரில்லர் கதைக்களமா இருக்கும். சஸ்பென்ஸ் காட்சிகளுக்கு பஞ்சமே இல்லாத மாதிரி ரொம்பவே விறுவிறுப்பா போகும். இந்த படத்தை எம் பத்மகுமார் இயக்கியிருக்காரு. மூணாவதா பார்க்க போற படம் குருதி. இந்த படத்துல பிருத்திவிராஜ் லீடிங் ரோல நடிச்சிருக்காரு. இந்த படமும் ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா இருக்கும். இந்த படம் 2021ல ரிலீஸ் ஆச்சு. மனு வாரியர் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. நாலாவதா பார்க்க போற படம் த பிரைஸ்ட். 2021ல ரிலீஸ் ஆன இந்த படத்துல மம்முட்டி லீடிங் ரோல நடிச்சிருக்காரு. இது ஒரு ஹாரர் மிஸ்ட்ரி த்ரில்லர் படமா இருக்கும். இந்த படத்தோட ஷார்ட்டான ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மர்மமான தற்கொலையும் அதை சுத்தி நடக்கிற திகிலான விசாரணை தான் இந்த படத்தோட கதைக்களம். இந்த படம் ரொம்பவே த்ரில்லா போகும். இந்த படத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அஞ்சாவதா பார்க்க போற படம் ஜோஜி. இந்த படத்துல ஃபகத் ஃபாசில், ஃபசில் ஜோசப் லீடிங் ரோல நடிச்சிருக்காங்க. இந்த படம் 2021ல ரிலீஸ் ஆச்சு. திலீஷ் போத்தன் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இதுவும் ஒரு சூப்பரான த்ரில்லர் படமா இருக்கும். இந்த படத்தை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.